பொன்னாயை பொறுத்துன்னா அந்த காலத்தில் நாங்கள் கும்பிட்டு கும்பிட்டோம் கும்பிட்டு அவர் பூசிட்டு அப்புறம் இந்த பத்து பேர்த்துக்கு அண்ணன் கொண்டு போய் இங்கே கும்பிட்டு இந்த வெ வெளிப்புறம் போய் கோயிலுக்கு அந்தாண்ட போய் தான் சாப்பாடு தருமட்டு வரோம்.
திருவிழாலாம் எப்போ நடத்துவீங்க?
திருவிழாலாம் இதை கும்பிட்டு எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு கடைசியாக மாரியா திருவிழா போடுறோமா, அதுதான் திருவிழா. அங்கே அந்த காலத்தில் ஓடிச்சு அது பெருமாள் தேரம் பொன்னாய் தேரம் அந்த இடத்துல ஓடிச்சு. அந்த இடம் கடத்தை வந்து வாங்கிட்ட அண்ணாண்ட ஒரு வயல் இருக்குது சோளம் வரம் அண்ணாண்ட சோ ரெண்டு ஒரு சோளம் இருக்குதல்ல, நம்ம மேலே ரோட்டே வரக்குள்ள மேலே ஒரு சோளம் தெரியுதல்ல, அது பெருமாள் சோளம். அந்த தேரம் பொன்னாச்சி தேரம் அதில் திருவிழா ஓடி ஏரியா நின்றுச்சு. அதெல்லாம் நம்ம காடாக வயல் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த தேரில் வயலில் தேர் அந்த காலத்தில் தேர் திருவிழா ஓட்டினாங்க கடை வச்சு ஓட்ட பார்த்தா அப்போ தப்பு தவறு எப்படி நடந்தான்னு தெரியல, தேர் அப்படியே அமுந்து போச்சு, பூமி பூமிக்குள்ளார அமுந்து போச்சு.
ம். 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 இந்
இது வந்து முன்ன வந்து பெருமாள், அடுத்தது மாதா, அது பிறகு உயர்ந்த மலை மேலே இருக்குதுங்க, இந்த மலை மேலே அந்த மாதா கும்பிட்ட உடனே அப்புறம் பொன்னாயி பொன்னாயி கும்பிட்டு அப்புறம் கருப்பு தேவதை கருப்பு தேவதை கும்பிட்டு கடைசியாக மாறி அஞ்சு தெய்வத்தையும் கும்பிட்டாச்சுன்னா வேலை முடியுது.
ம். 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 ம்.
தெய்வம் வேணும்னு சொன்னால் அந்த தெய்வம் வரம் கொடுக்குதுன்னா அந்த கிராமத்தில் எந்தெந்த ஊராக இருந்தாலும் சரி, மலை கிராமம் பூரா தேவைப்பட்டு வரம் கொடுத்துருச்சுனாக்கா அந்த இடத்துக்கு வந்து கெடா பிடிச்சி பூசை செஞ்சு விட்டு போவாங்க.
ம். ம். ம்.